மூன்றாவது நபர்களால், வெளி மாநில வெளி மொழி பேசக்கூடிய மக்களால், அவங்களுடைய வெளிவட்டார தொடர்புகளால் உங்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கும். நல்ல ஒரு புகழ்பெற்றவர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களால உங்களுக்கு நிறைய நல்ல ஆதாயங்களும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வரும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த 2026 தவிர்க்க முடியாததுன்னு சொல்லி பார்த்தோம்னா இடமாற்றம் வரும், எல்லை மாற்றம் ஏற்படும், வீடு மாறுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது, தொழில் மாறுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது, வேலையில் நிறைய சேஞ்சஸ் வரும். இந்த சேஞ்சஸ் வந்து ஒரு பாசிட்டிவான சேஞ்சாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் மனசார வேண்டிக்கணும். ஏன்னா நாளில் கேது இருக்கிறதுனால அம்மாவோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பீரியடில் அம்மா பிள்ளைங்களுக்கெல்லாம் சண்டை வரும், விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா நீ ஒன்று சொன்னால் எனக்காகாது, நான் ஒன்று சொன்னால் உனக்காகாதுன்ற மாதிரி போகும். அதில் கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் டிரைவ் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக போங்க. அப்பப்போ வாகன பழுதுகள் ஏற்படக்கூடிய சூழல் வரும். வாகனம் சில சில நேரங்களில் விபத்துக்குள்ளாக கூட ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. நாளில் கேது இருந்தால் அதிலெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். அதே மாதிரி புத்திர பாக்கியத்தை எதிர்பார்க்குற ரிஷபராசிக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். கடந்த 1.5 வருஷத்தில் கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது சார், தள்ளி போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்கள் மனதிற்கு விரும்பிய புத்திர பேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். தெய்வ அனுகூலம், தெய்வ பிராப்தம் கிடைக்கும். நிறைய வழிபாடுகளை செஞ்சு கூட பலன் தரலை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெய்வ பிராப்தம் உருவாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்த போகிறது. கடன் சுமைகளில் மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தால் கடனை படிப்படியாக நீங்கள் அடைப்பீர்கள்.